டெல்லியில் நாளை சட்டப்பேரவைத் தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் விதிமீறல் புகாரில் முதலமைச்சர் அதிஷி மீது வழக்கு பதிவு. ஈரோடு கிழக்கு தொகுதியில் 9 வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை என தேர்தல் அலுவலர் ராஜகோபால் சுன்கரா தகவல். திருவாரூர் அருகே மழையால் சேதமடைந்த நெற்பயிர்களுக்கு தமிழக அரசு விரைந்து இழப்பீடு வழங்க மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். பாம்பன் தொடர்வண்டி பால திறப்பு விழாவில் பங்கேற்பதற்காக பிரதமர் மோடி வரும் 11ஆம் தேதி தமிழகம் வரவுள்ளதாக தகவல். திருப்பரங்குன்றத்தில் தடையை மீறி போராட்டம் நடத்துவதற்காக செல்ல முயன்ற பாஜகவினர் தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் கைது. கும்பமேளாவில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கையை உத்தரப்பிரதேச அரசு மறைப்பதாக நாடாளுமன்றத்தில் அகிலேஷ் குற்றச்சாட்டு. நடுவண் நிதிநிலை அறிக்கை ஏழை எளிய மக்களை பாதிக்கும் வகையில் உள்ளதாக கூறி வந்தவாசியில் மார்க்சிஸ்ட் கட்சியினர் போராட்டம். வடலூர் சத்தியஞான சபையில் மரங்களை வெட்டி வீழ்த்துவதை நிறுத்துமாறு அறநிலையத்துறைக்கு அன்புமணி வலியுறுத்தல். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் கைதான நாகேந்திரனை தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கக் கோரும் மனுவை தள்ளுபடி செய்தது உயர்நீதிமன்றம். மேட்டூர் அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் காத்து கிடக்கும் நோயாளிகள், முதியவர்கள் தரையில் படுத்து பரிதவிக்கும் அவலம்.